வணக்கம். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஈர்க்கிற ஒரு சக்தி உங்களுக்குள்ளே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
ம்
இது ஏதோ மேஜிக் இல்ல, இது ஒரு கலைன்னு டாக்டர் வெயின் டயர் அவரோட மேனிஃபெஸ்ட் your destiny புத்தகத்துல சொல்றாரு. நீங்க அனுப்பி வச்ச இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
கரெக்ட்.
வெறும் ஆசைப்படுறதுக்கும் அதை உண்மையிலேயே அடையறதுக்கும் நடுவுல இருக்கிற ரகசியத்தை உடைக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
ஆமா, இந்த புத்தகம் வந்து வெறும் நேர்மறை சிந்தனைகளை பத்தி மட்டும் பேசல. அதுக்கும் ஒரு படி மேல போய் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆன்மீக உலகத்திலிருந்து நாம வாழ்ற இந்த நிஜ உலகத்துக்கு நம்ம விருப்பங்களை எப்படி கொண்டு வர்றதுன்னு ஒன்பது கொள்கைகள் மூலமா விளக்குறாரு.
ம் ஓகே, ஒன்பது கொள்கைகள்.
இத நாம மூணு முக்கிய பகுதிகளை பிரிச்சு பார்க்கலாம். முதல் பகுதி அடித்தளம், அதாவது நீங்க உண்மையிலே யாருங்கிறத புரிஞ்சுக்கிறது.
சரி.
ரெண்டாவது ஈர்ப்பு விசைக்கான இயந்திரம், அதாவது அந்த சக்தியை எப்படி பயன்படுத்துறது. மூணாவது வந்து பயிற்சி, இதை எப்படி அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்துறது.
சரி, அப்ப முதல் அடியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த அடித்தளம்னு சொல்றீங்களே, நம்மள நாம பாக்குற விதத்தை மாத்துறது, அது எவ்வளவு முக்கியம்?
இதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். முதல் கொள்கையே உங்களோட உயர்ந்த சுயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான்.
உயர்ந்த சுயமா?
ஆமா, நாம வெறும் உடம்பு, மனசு, உணர்ச்சிகள் கிடையாது. அதுக்கும் மேல ஒரு சக்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி.
ஹம்
இத விளக்குறதுக்கு டயர் மனித முதிர்ச்சிய நாலு கட்டமா பார்க்கறார். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம பலர் முதல் ரெண்டு கட்டத்திலேயே நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுறோம்.
அப்படியா? அது என்ன அந்த நாலு கட்டங்கள்?
முதல் கட்டம் தடகள வீரர், அத்லீட். அதாவது நம்ம உடலையும் தோற்றத்தையும் மட்டுமே வச்சு நம்மள மதிப்பிடுறது. நம்ம எவ்வளோ அழகா இருக்கோம், எவ்வளோ ஃபிட்டா இருக்கோங்கிறது தான் நம்ம அடையாளம்.
இது இளமையில சகஜம் தானே?
ஆமா, ஆனா அடுத்த கட்டமான போராளி நிலையில தான் பலரும் மாட்டிக்குவாங்க. அடுத்தவங்கள ஜெயிக்கணும், அவங்கள விட பெரிய போஸ்டுக்கு போகணும், அதிகமா சம்பாதிக்கணும்னு ஒரு ஓட்டம்.
இது கேக்கும்போது எனக்கு புரியுது. நம்ம ஆபீஸ்ல நடக்கிற அந்த ப்ரமோஷன் ரேஸ்ல இருந்து சமூக வலைதளங்கள்ல வாங்குற லைக்ஸ் வரைக்கும் எல்லாமே இந்த போராளி மனநிலை தானோன்னு தோணுது.
மிகச்சரியா சொன்னீங்க.
இதுல இருந்து வெளியே வர்றது தான் பெரிய சேலஞ்சா இருக்கும் போல.
சாய்ஸ் சொல்ற முக்கிய புள்ளி இதுதான். இந்த ஓட்டத்துல வெற்றி இருக்கலாம், ஆனா நிம்மதி இருக்காது.
ம் சரி.
உண்மையான மாற்றம் மூணாவது கட்டத்துக்கு, அதாவது ராஜதந்திரி நிலைக்கு போகும்போது தான் ஆரம்பிக்குது. இங்க நம்ம கவனம் எனக்கு என்ன கிடைக்கும் என்பதிலிருந்து நான் என்ன கொடுக்க முடியும்னு மாறுது.
ஓ, அ கம்ப்ளீட் ஷிஃப்ட்.
ஆமா, மக்களுக்கு சேவை செய்வதில் அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறோம். கடைசி கட்டம் ஆன்மா, ஸ்பிரிட். இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்தோட சின்ன சின்ன விஷயங்கள்ல சிக்கிக்காம பிரபஞ்ச சக்தியோட நாம ஒண்ணு கலந்திருக்கோம்னு உணர்ற நிலை இது.
ஓகே, இந்த நிலைய நோக்கி போறது தான் இந்த புத்தகத்தோட முதல் நோக்கம்.
ஆமா.
சரி, நாம வெறும் உடல் இல்ல, ஒரு ஆன்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா? ஏன்னா நம்ம மனசு ஆயிரம் கேள்வி கேக்குமே. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு நம்ம பகுத்தறிவோ விடாதே.
அதுதான் ரெண்டாவது கொள்கை. உங்கள் மீது நம்பிக்கை வைப்பது உங்களை படைத்த ஞானத்தின் மீது நம்பிக்கையை வைப்பதாகவும்.
ம்
இங்கதான் மனசுக்கும் இதயத்துக்கும் ஒரு பெரிய போராட்டம் நடக்கும். மனசு எப்பவும் தர்க்கத்தையும் ஆதாரத்தையும் தேடும்.
கரெக்ட்.
ஆனா இதயத்தோட மொழி உள்ளுணர்வு. அதுக்கு ஆதாரம் தேவையில்லை, அதுக்கு உணர மட்டும்தான் தெரியும். அந்த கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்ச ஞானத்தோட பேசுறது நம்ம இதயம்தான். அந்த உள்ளுணர்வை நம்ப ஆரம்பிக்கிறது தான் அடுத்த படி.
அதாவது நம்ம மனசோட தர்க்கத்தை கொஞ்சம் ஓரங்கட்டிட்டு உள்ளுணர்வுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. சரி, இது மூணாவது கொள்கையோட எப்படி இணையுது? சுற்றுச்சூழல் உயிரி அப்படின்னு ஒரு புது வார்த்தைய டயர் பயன்படுத்துறாரே.
என்வைரோ ஆர்கானிசம்.
ஆமா, அது கேட்கவே கொஞ்சம் விசித்திரமா இருக்கே.
ஆமா, அந்த வார்த்தை புதுசா இருக்கலாம், ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற கருத்து ரொம்ப ஆழமானது. மூணாவது கொள்கை, நீங்கள் சுற்றுச்சூழலில் உள்ள ஒரு உயிரி அல்ல, நீங்கள் ஒரு சுற்றுச்சூழல் உயிரி.
அப்படின்னா என்ன?
எளிமையா சொன்னா, உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிற பிரபஞ்சத்துக்கும் எந்த பிரிவினையும் இல்ல. நீங்க இந்த உலகத்துக்குள்ள பிறக்கல.
ம்
இந்த உலகத்திலிருந்து தான் ஒரு செடி மாதிரி முளைச்சு வரீங்க.
வாவ், நான் உலகத்துக்குள்ள வரல, உலகத்திலிருந்து வர்றேனா? இது ஒரு பெரிய கண்ணூட்ட மாற்றம்.
ஆமா, புத்தகத்துல ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு மரம் எப்படி ஆப்பிள் பழங்களை கொடுக்குதோ அதே மாதிரி இந்த பூமி மக்களை உருவாக்குது. அப்போ நீங்களும் பூமியும் வேற வேற இல்ல.
புரியுது.
இன்னொரு உதாரணம் ஒரு ஹோலோகிராம் படம். அந்த படத்தோட ஒரு சின்ன துண்டை எடுத்தா கூட அதுல முழு படமும் தெரியும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி மனித குலத்தோட ஒரு சின்ன துண்டான உங்களுக்குள்ள முழு பிரபஞ்சத்தோட தன்மையும் இருக்கு. இந்த இணைப்பு உணர்வு வந்துட்டா அடுத்த கட்டத்துக்கு போறது ரொம்ப சுலபம்.
ஓகே, அப்போ நாம வெறும் தனி ஆள் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம்னு புரிஞ்சுக்கிட்டா நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு இணைப்பு பாலம் உருவாகுது. அந்த பாலத்தை வச்சு நாம விரும்புற விஷயங்களை நம்ம பக்கம் எப்படி இழுக்கிறது, இதுதான் அடுத்த கேள்வி.
மிகச்சரியான கேள்வி. இப்போ நாம அடித்தளத்தை விட்டுட்டு ஈர்ப்பு விசையை இயக்கிற இயந்திரத்துக்குள்ள வர்றோம். நாலாவது கொள்கை, நீங்கள் விரும்புவதே உங்களிடம் இருக்க முடியும்.
இதுதான் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டான பகுதி.
ஆமா, உங்க எண்ணங்கள் வெறும் கற்பனைகள் இல்ல. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆற்றல், ஒரு அதிர்வெண் இருக்கு. நீங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை எவ்வளவு தெளிவா, எவ்வளவு உணர்வுபூர்வமா பாக்குறீங்களோ, அது ஒரு காந்தம் மாதிரி செயல்பட்டு அது உங்க நிஜ வாழ்க்கைக்கு கொண்டு வரும்.
ம்
புனித பால் சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டுறாரு. காணப்படுபவை தோன்றுபவற்றால் உருவாக்கப்பட்டவை அல்ல.
அதாவது
அதாவது கண்ணுக்கு தெரியாத எண்ணம் தான் கண்ணுக்கு தெரியிற பொருளை உருவாக்குது.
ஆனா இங்கதான் பலருக்கும் ஒரு மனத்தடை வருது. தனக்கு ஒண்ணு வேணும்னு ஆசைப்படுறது ஒரு சுயநலம் மாதிரி, ஒரு ஆன்மீக பயணத்துக்கு எதிரானது மாதிரியும் ஒரு எண்ணம் இருக்கு.
கரெக்ட்.
கிடைக்கிறத வச்சு திருப்தியா இருக்கணும், ஆசைப்படக்கூடாதுன்னு நாம கேள்விப்பட்டு வளர்ந்திருக்கோம்.
அந்த மனத்தடையை உடைக்கிறது தான் ஐந்தாவது கொள்கை.
பெறுவதற்கான உங்கள் தகுதியை மதியுங்கள்.
ஓகே.
பிரபஞ்சம் செல்வ செழிப்பானது. அதுல பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கே இடமில்ல. ஆனா அதை பெற முதல்ல நீங்க தகுதியானவர்னு நீங்க நம்பணும்.
இந்த தகுதி உணர்வு அது எங்கிருந்து வருது?
சுயமரியாதை, சுய அன்பு, சுய ஏற்பு, அப்புறம் உங்க வாழ்க்கைக்கு நீங்க முழு பொறுப்பையும் ஏத்துக்கிறதுல இருந்து வருது. அவனால தான் இப்படி ஆச்சு, இவங்களால தான் என் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு மத்தவங்கள குறை சொல்றதை நிறுத்துற நிமிஷம் உங்க சக்தி உங்க கைக்கு திரும்பி வருது.
ஆ
அப்போதான் நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை பெற தகுதியானவருங்கிற உணர்வு ஆழமா வேரூன்றும்.
புரியுது. அப்போ இந்த ஈர்ப்பு இயந்திரத்துக்கு எரிபொருள் மாதிரி ஒண்ணு தேவைப்படுமே, அது என்ன?
அதுதான் ஆறாவது கொள்கை. மிக மிக சக்தி வாய்ந்தது. நிபந்தனையற்ற அன்பு.
அன்பு.
ஆமா, இதுதான் படைப்பின் ஆதார சக்தி. இது பயத்தை விரட்டும், தடைகளை உடைக்கும். இது ஒருத்தர் மேல நம்ம காட்டுற பாசம், ஹாய் காதல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இது ஒரு நிலையான ஆற்றல். எந்த விதமான தீர்ப்புகளும் நிபந்தனைகளும் இல்லாம எல்லாவற்றையும் ஏத்துக்கிற ஒரு நிலை. நீங்க இந்த அன்பின் ஆற்றலை வெளிப்படுத்தும் போது பிரபஞ்சத்தோட அதிர்வெண்ல நீங்களும் இணையறீங்க.
ஓகே.
அந்த இணக்கம் தான் நீங்க விரும்புறத உங்க பக்கம் ஈர்க்கிற மிகப்பெரிய சக்தியா மாறுது.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒரு நடைமுறை பயிற்சியா மாத்துறது எப்படி?
அதுக்கு தான் ஏழாவது கொள்கை ஒரு நேரடி பயிற்சியை கொடுக்குது. படைப்பின் ஒளியுடன் தியானம் செய்தல்.
தியானமா?
ஆமா, இது சித்தி உணர்வு நிலைன்னு சொல்லப்படுற ஒரு நிலையை அடைய உதவுமா. எளிமையா சொன்னா, நீங்க ஒன்னு நினைச்ச அடுத்த கணமே அது நடக்கிற ஒரு நிலை.
ஒரு சூப்பர் பவர் மாதிரி சொல்றீங்க.
ஒரு விதத்துல அப்படிதான். ஆனா இது மாயாஜாலம் இல்ல, உங்க மன ஆற்றலை ஒருமுகப்படுத்துறதோட உச்சகட்டம்.
ஒரு நிமிஷம், தியானத்துல ஒலிகளை பயன்படுத்துறதா ஆ ஓம்னு சொல்றதுல இவ்ளோ சக்தியா? இது வெறும் சத்த மாதிரி தானே கேக்குது.
நல்ல கேள்வி.
இதுக்கும் நம்ம ஆசைகள் நிறைவேறதுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? டயர் விளக்குறாரா?
அவர் இதை வெறும் நம்பிக்கையா மட்டும் சொல்லல, ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு அதிர்வெண் இருக்குன்னு சொல்றாரு. முதல் ஒலி ஆ. இது படைப்பின் ஒலி.
படைப்பின் ஒலியா?
ஆமா, உலகில் உள்ள எல்லா மொழிகளிலும் கடவுளோட பேர்ல இந்த ஆ ஒலி இருக்குன்னு அவர் சுட்டி காட்டுறாரு. யாவே, அல்லா, கிருஷ்ணா, ராமா.
ஆமா, இருக்கு.
காலையில தியானம் பண்ணும்போது நீங்க அடைய விரும்புற விஷயத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆ ஒலியை உச்சரிக்கணும். இது உங்க விருப்பட்ட பிரபஞ்சத்துக்கு அனுப்புற ஒரு சிக்னல் மாதிரி.
சரி.
ரெண்டாவது ஒலி ஓம். இது ஏற்கனவே படைக்கப்பட்ட பொருட்களோட ஒலி, அதாவது பிரபஞ்சம் இயங்குற சத்தம். மாலையில சொல்றதுக்காக இந்த ஒலியை உச்சரிச்சு தியானம் செய்யணும்.
நன்றி சொல்றதுக்கா?
இந்த தியானம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற மூலாதார சக்கரத்தையும் ஆக்ஞா சக்கரத்தையும் இணைக்கிற ஒரு ஆற்றல் பாதையை திறக்குதுன்னு அவர் விளக்குறாரு.
ஓகே, இதுதான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. எட்டாவது கொள்கை ஒரு முரண்பாடா தெரியுது.
ம் பற்றின்மை.
ஆமா, ஒரு பக்கம் ஒரு விஷயத்த தீவிரமா மனசுல நினைச்சு ஈர்க்கணும்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் பொறுமையுடன் முடிவிலிருந்து பற்றற்று இருங்கள்னு சொல்றீங்க.
ஒரு வேலைக்கு நம்ம தீவிரமா முயற்சி செய்யும்போது இந்த வேலை கிடைச்சே ஆகணும்னு நினைக்காம எப்படி இருக்க முடியும்?
கரெக்ட்.
அந்த ஆசைய விட்டுட்டா முயற்சி செய்யறதுக்கான உந்துதலே போயிடுமே.
இதுதான் பலரும் தவறா புரிஞ்சுக்கிற இடம். டயர் சொல்றது ஆசையை விட சொல்லல.
ஓ.
அந்த ஆசையோட ஒட்டிக்கிட்டு வர்ற பதற்றத்தையும் பயத்தையும் விட சொல்றார். உங்க விருப்பத்தை ஒரு விதை மாதிரி பிரபஞ்சத்துல விதைச்சிட்டு அதுக்கு தேவையானதை செய்யுங்க. உரம் போடுங்க, தண்ணி ஊத்துங்க. ஆனா அந்த விதை எப்போ எப்படி முளைக்கும்னு தினமும் தரைய தோண்டி பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்?
ஆனா விதை கெட்டு போயிடும்.
அதேதான். பற்றின்மைங்கிறது அந்த நம்பிக்கை தான். நான் என் வேலையை சரியா செஞ்சிட்டேன், சரியான நேரத்துல அது நடக்கும்னு பிரபஞ்சத்து மேல பாரத்தை போடுறது.
சரி.
எப்படி நடக்கும், எப்ப நடக்குங்கிற கேள்விகளை விட்டுட்டு கண்டிப்பா நடக்குங்கிற உறுதியோட இருக்கிறது தான் பற்றின்மை. பொறுமையின்மைங்கிறது அவநம்பிக்கையோட வெளிப்பாடு. நீங்க உண்மையிலேயே நம்புனா அவசரப்பட மாட்டீங்க.
புரியுது. இது ஒரு முழுமையான வட்டத்தை உருவாக்குற மாதிரி இருக்கு. நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கே திரும்ப வரோம்.
ஆமா, இதுதான் ஒன்பதாவது இறுதிக் கொள்கை. நன்றியுணர்வும் தாராள மனப்பான்மையும்.
நன்றி.
நீங்க கேட்டது கிடைச்சதுக்கு அப்புறம் அதுக்கு நன்றி சொல்றது ரொம்ப முக்கியம். இது கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் இடையான பிரபஞ்ச ஓட்டத்தை சீரா வைக்குது. நீங்க மூச்சை உள்ளிழுத்தால் மட்டும் போதாது.
அத வெளியிடவும் வேணும்.
கரெக்ட். அதுபோல பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நீங்க பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, உங்ககிட்ட இருக்கிறத மத்தவங்களுக்கும் கொடுக்கவும் வேணும். நன்றி உள்ள இதயம் இயல்பாகவே சேவை மனப்பான்மைக்கும் தாராள குணத்திற்கும் வழிவகுக்கும்.
இது இந்த முழு சுழற்சியையும் பூர்த்தி செய்து அடுத்த சுழற்சிக்கு தயாராக்குது.
ஆமா.
சுருக்கமா சொன்னா இந்த புத்தகம் நம்மள ஒரு பயணத்துக்கு கூட்டிட்டு போகுது. நம்மள ஒரு தனி உடல், ஒரு போராளின்னு நினைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு நாம இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம், ஒரு சுற்றுச்சூழல் உயிரின்னு உணர்றது வரைக்கும் இந்த பயணம் நம்ம கண்ணோட்டத்தையே மாத்துது.
நிச்சயமா. இந்த ஒன்பது கொள்கைகளும் தனித்தனி அறிவுரைகள் இல்ல. இது ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட ஒரு படிப்படியான வழிகாட்டி.
ம்.
உங்களோட உயர்ந்த சுயத்தை அறிவது, அதை நம்புவது, பிரபஞ்சத்தோட இணைவது, பெறத் தகுதியானவர்னு உணர்வது, அன்பை வெளிப்படுத்துவது, தியானம் செய்வது, பொறுமையா இருப்பது, கடைசியா நன்றி சொல்றதுன்னு இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை, வெறும் தத்துவம் இல்ல.
இந்த புத்தகத்தோட இறுதியில கவிஞர் ரூமியோட ஒரு வரி வருது. உங்கள் கணக்குகளை மறந்துவிடுங்கள், உங்களை மறந்துவிடுங்கள், உங்கள் நண்பருக்கு செவிசாயுங்கள் அப்படின்னு.
ம்.
அந்த நண்பருங்கிறது நம்ம உள்ளுணர்வை தான் குறிக்குது. இத வச்சு உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஒரே ஒரு நாள் உங்க மனசோட தர்க்க கணக்குகளை எல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இந்த புத்தகம் சொல்ற அந்த உள் நண்பரின் குரலை கேட்க முயற்சி செஞ்சா என்ன நடக்கும்? அந்த அமைதியில நீங்க என்ன கேட்க கூடும்?